அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, நபீனா இப்ராஹிம் அலைஹி வஸ்ஸலாம் அவர்களுக்கு வயோதிக காலகட்டத்தில் அல்லாஹு தஆலா இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய, இஸ்ஹாக் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஆண் மக்களை தருகிறான். அப்போது நபீனா இப்ராஹிம் அலிஹி வஸ்ஸலாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அலல் கிபரி வஹப அலல் கிபரி இஸ்மாயில வ இஸ்ஹாக்க என்பதாக, அல்லாஹுடைய எல்லா புகழும் அல்லாஹுக்கே, இந்த வயோதிகமான இந்த வயசான காலகட்டத்தில் அல்லாஹு தாலா இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் தந்தானே, அவனுக்கே எல்லா புகழும் என்று சொல்லுகிறார்கள். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, யதார்த்தத்திலே நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர் ஒரு இறை தூதர். அவர் தன்னுடைய வாலிப வயதிலே இருந்து மக்களுக்கு இந்த அல்லாஹுவை பற்றி எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அப்போ எடுத்து சொல்லி கொண்டு இருக்கிற போது மக்கள் அவரை என்ன செய்கிறார்கள்? மறுக்கிறார்கள். நம்ரூத் என்ற மன்னரிடத்திலே போய் கூட சொல்லுகிறார், அவனும் மறுக்கிறான், நெருப்பு குண்டத்திலே போடுகிறான். ஆனால் இந்த காலகட்டத்திலே எல்லாம் மக்கள் இப்படி பேசியிருப்பார்கள் அல்லவா? இன்றைய காலகட்டத்திலே குழந்தை இல்லை என்று சொன்னால் எப்படி ஒரு கேவலமாக எப்படி பேசுகிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இவர் இறை தூதர் என்று சொல்லுகிறார், அல்லாஹ் எனக்கு உதவி செய்கிறான் என்று சொல்லுகிறார், அல்லாஹ் தான் என்னை அனுப்பி இருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆனால் உங்களுக்கு குழந்தை இல்லையே, குழந்தை பாக்கியம் அல்லாஹ் தரவில்லையே, அந்த அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டியதுதானே என்றெல்லாம் அந்த மக்கள் ஏளனம் செய்திருப்பார்கள் அல்லவா? அப்போது வயோதிக காலகட்டத்திலே குழந்தை தந்தபோது நவீனா இப்ராஹிம் அலைஹி வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்டார்களா? யா அல்லாஹ், அந்த வாலிப காலத்திலெல்லாம் தராமல் இந்த வயோதிக காலத்திலே தந்து மக்கள் மன்றத்திலே என்னை அந்த நேரத்திலே கேவலப்படுத்தினார்களே, இப்போது தந்திருக்கிறாயே என்றெல்லாம் கேட்கவில்லை. அல்லாஹ் தருகிற போது அந்த இடத்துல என்ன செய்கிறார்கள்? நன்றி கூறுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அலல் கிபரி வஹப அலல் கிபரி, பரிசாக தந்த, கிஃப்டாக தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அந்த சோதனைகளை கடந்து சோதனையான காலகட்டத்திலே தராமல் இந்த நேரத்தில் தந்து என்ன பிரயோஜனம் என்று கேட்காமல் அல்லாஹுக்கு நன்றி கூறுகிறார்களே, அந்த மனநிலை நம்மிடத்தில் ஏற்பட வேண்டும்.